நாள்தோறும் ஏதாவது ஒரு வசனம் குறித்து சிந்தித்து வருகின்ற நாம் இன்றைய தினம் முதல் ரக்காத்தில் சஜ்தாவிற்கு பிறகு ஓதப்பட்ட சூரா புரூஜ், சூரா புரூஜ்ல அல்லாஹ் தஆலா ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான். குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத் அன்னாரி தாத்தில் வகூத் இதுஹும் அலைஹா குஊத் அப்படிங்கிற இந்த வசனங்கள்ல அல்லாஹ் ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான். ஈமான் எவ்வளவு தூரம் அவங்கள்ட்ட உறுதியாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு சம்பவம், இதுக்கு அடுத்து ஒரு சம்பவம் நாம பார்க்க போறோம் இன்னைக்கு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்ல சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இருந்து கேட்டு அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அவங்க அறிவிக்க முஸ்லீம் ஷரீஃப்ல இந்த சம்பவம் பதிவாகிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, முன்னொரு காலத்துல அரசர்களுடைய காலமா இருந்துச்சு. அந்த அரச அவையில ஒரு ஆள் இருந்தார், அமைச்சரா இருந்தார். அவரு சூனியம் வைக்கிறதுல, சூனிய கலையில தேர்ச்சி பெற்ற ஒரு நபர். சூனியம் வைக்கிறதுல, எடுக்கிறதுல அவருக்கு வயசாகும். அவர் இப்ப வருத்தப்படுறாரு, என்னோட இந்த கலை முடிஞ்சு போயிடக்கூடாது, எனக்கு பின்னாடியும் இந்த கலை தொடரணும், அதுக்காக வேண்டி நான் இறந்து போறதுக்கு முன்னாடியே யாருக்காவது இதை பத்தி நான் கற்றுக் கொடுத்துட்டு போயிடணும், சொல்லி கொடுத்துட்டு போயிடணும். நான் அவரை ட்ரெயின் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னா காலங்காலமா இந்த கலை அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு அமைச்சரவையில உள்ள ஒருத்தர் நினைக்கிறார். அப்ப எல்லாத்துலையும் சொல்றார், ஊரிலே தெளிவான அறிவாளியான ஒரு பையனை கூட்டிட்டு வாங்க, அவனுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஊர்ல அலைஞ்சு தெரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சு ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாங்க. அவர் கூட்டிட்டு வந்த உடனே அவர் வகுப்புகளை ஆரம்பிக்கிறார். சூனியம் சம்பந்தப்பட்ட வைக்கிறது, எடுக்கிறது, இதை பத்தி உள்ள வகுப்புகள் எல்லாம் அவர் ஆரம்பிக்கிறார். அவர் வந்தவர் இவர்கிட்ட பாடம் கத்துக்கிட்டு டெய்லி தினசரி வர்றாரு அரசவைக்கு. பாடம் கத்துக்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் போகும்போது ஒரு நாள் வழியில ஒரு ராஹிபை பார்க்கிறார். ராஹிப் அப்படின்னா மார்க்க அறிஞர். இப்ப இன்னைக்கு எப்படி ஆலிம் அப்படின்னு சொல்லி சொல்றோமோ அதே மாதிரி அன்னைக்கு முன்னால் உள்ள வேதங்களை எல்லாம் தௌராத், இஞ்சில இந்த மாதிரி சுஹுப்புகளை வேதங்களை கத்து தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு ராஹிப் அப்படின்பாங்க. அவர் வழியில ஒரு இடத்துல கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, மார்க்கத்தை போதிச்சுக்கிட்டு இருக்காரு, இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த சூனியம் கத்துக்க வந்த ஆளு வழியில சந்திக்கிறார் ஒரு நாள். அங்கேயும் போய் உட்கார்றாரு. அங்கேயே உட்கார்ந்து அல்லாஹ் ரசூலை பத்தி தெரிஞ்சுக்கிறார்.
இப்படி வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போது இங்கே கொஞ்ச நேரம், அந்த ராகிட்ட மதபோதகர்கிட்ட மார்க் அறிஞர்கிட்ட கொஞ்ச நேரம், அப்புறம் திரும்ப அதை முடிச்சுட்டு நேரா அரசவைக்கு போய் அவர்கிட்ட சூனியத்தை கத்துக்கிறார். இதுல என்ன ஆகுது அப்படின்னா, இவர் இங்க உட்காந்துட்டு போறதுனால அங்க போறதுக்கு வந்து லேட் ஆகுது. அவர் டெய்லி காரணம் கேட்கிறாரு, ஏன் இப்படி டெய்லி வகுப்புகளுக்கு லேட்டா வர்ற? அந்த சூனியம் கத்துக் கொடுக்குறவர் கேட்கிறார், ஏன் இப்படி டெய்லி லேட்டா வர்ற, கரெக்ட் டைமுக்கு வரணுமா இல்லையா, நான் தானே உனக்காக மெனக்கெட்டு இந்த வயசுலயும் நான் உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறார். அதே மாதிரி இவரு வந்து ராகிபும் பயப்படுறாரு. அவரு மறைச்சு மறைச்சு இஸ்லாத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அவருக்குன்னு உள்ள சர்க்கிள்ல குறைஞ்ச நபர்கள்ட்ட இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காரு. யாராவது வெளியிருந்து ஒரு ஆள் புதுசா இப்ப உள்ள வந்ததை மற்றவங்க எல்லாம் கேள்விப்பட்டாங்கன்னா ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு இவரும் பயப்படுறார். அந்த சூனியம் கத்துக்கிறவரை வந்து ராகிப்ட வந்து ஒரு நாள் கேட்டுறாரு, இந்த மாதிரி நான் வந்து டெய்லி போறதுனால எனக்கு திட்டு விழுகுது, ஆனா இந்த வகுப்பையும் நான் கத்துக்கணும்னு எனக்கு ஆசை, இதுலயும் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த ராகிப்ட மதபோதகர்கிட்ட மார்க்கறிஞர்கிட்ட அந்த பையன் கேட்கிறாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, நீ வந்து அவர்கிட்ட போகும்போது, அரசவைக்கு போய் சூனியம் சம்பந்தமா கத்துக்க போகும்போது வீட்டுல விட மாட்டேன்ட்டாங்க, வீட்டுல இருந்து கிளம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லு. அதே மாதிரி இங்க திரும்ப நீ வீட்டுக்கு லேட்டா போகும், என்கிட்ட எல்லாம் பாடம் படிச்சுட்டு வீட்டுக்கு லேட்டா போகும்போது இவரு காரணம் சொல்லு, அவர் சூனியம் கத்து கொடுத்தவர் கிளாஸ் லேட் பண்ணிட்டாரு, வகுப்பு நடத்துறத தாமதம் ஆகிட்டாரு அப்படின்னு அவர்கிட்ட காரணம் சொல்லு அப்படின்னு போயிட்டே இருக்கும் பொழுது இப்படி வகுப்புகள் போயிட்டே இருக்கு. அப்படி போகும்போது இவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மார்க்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான ஞானங்களும் கிடைக்க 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 இவர் வந்து ஏதோ ஒரு மனசளவுல வந்து நிம்மதியா வந்து அவர் நிம்மதியா இருக்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். ஒரு நாள் ராகிட்ட இருந்து கிளாஸ் முடிச்சுட்டு அரசவைக்கு போகும்போது வழியில ஒரு சிங்கம் இருக்கு. சிங்கம் வந்தோடனே ஊருக்குள்ளார சிங்கம் வந்தோடனே மக்கள்லாம் அலறி அடிச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓட, சிங்கம் அந்த பக்கம் பாதையை விட மாட்டேங்குது, வழியில மறைச்சிட்டு நிக்குது, இந்த பக்கம் போக மாட்டேங்குது, அந்த பக்கம் போக மாட்டேங்குது, நடுவில் நின்றுட்டு இருக்கு, மக்கள்லாம் அலப்பாஞ்சிட்டு ஓடுறாங்க. அப்ப இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம வந்து யாரு உண்மையான ஆளுன்னு இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ராகிப் உண்மையான ஆளா அல்லது நமக்கு சூனியம் கத்துத்தர்ற ஆளு உண்மையான ஆளா இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ், நான் ராகிப்ட கத்துக்கக்கூடிய விஷயம் உண்மை அப்படின்னா, மார்க்கறிஞர்கிட்ட கத்துக்கக்கூடிய விஷயம் உண்மை அப்படின்னா, இந்த கல்லை விட்டு நான் எறிவேன், இந்த கல்லிலேயே அந்த சிங்கத்தை நீ மௌத்தாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லை விட்டு எறிகிறார்.
கல்லடி விட்டு சிங்கம் இறந்து போயிடுது. இறந்து போன உடனே ஆச்சரியம் போச்சு, ஒரே கல்லுல வந்து சிங்கத்தை வந்து கொன்னு போட்டானே அப்படின்னு ஊர் மக்கள்லாம் இவரை கொண்டாட ஆரம்பிச்சிடறாங்க. கொண்டாட ஆரம்பிச்சு என்னமோ சக்தி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு கொண்டாட ஆரம்பிச்ச உடனே இதுக்கிடையில வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அரசவையில ஒருத்தருக்கு வந்து கண்ணு தெரியாதவர் ஒருத்தர் இருக்கார். அந்த கண்ணு தெரியாதவர் வந்து இந்த பையனை பத்தி கேள்விப்படுறார். கேள்விப்பட்டு அவர்கிட்ட அந்த பையன்கிட்ட வர்றாரு. ஒரே கண்ணுல சிங்கத்தை சாக அடிச்சிட்டியாமே, பயங்கரமான ஆளா இருக்கியப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி வந்து நீ சாகடிச்ச, எப்படி நீ வந்து கொன்ன ஒரே கல்லுல அப்படின்னு அவர் வந்து சொல்றார். நான் இப்படி சொல்லித்தான் நான் வந்து இப்படி கொன்னேன், என்னுடைய கல்லால அந்த சிங்கம் சாகல, அல்லாஹ்வுடைய பெயரால் இது யார் உண்மைன்னு எனக்கு காட்டியாகலாம் அப்படின்னு சொல்லிதான் நான் கல்லை எறிஞ்சேன், அல்லாஹ் தான் இதை நடத்தி காட்டினா அப்படின்னு சொன்னோடனே அவர் கண்ணு தெரியாது, எனக்கு ரொம்ப நாள் கண் பார்வை இல்லாம இருக்க, எனக்கு அதே மாதிரி நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உன் பெயரால நான் வந்து இவருக்கு ஷிஃபாவை கொடுப்பாயா அப்படின்னு சொல்லி கண்ணுல தடவுறாரு. கண்ணுல தடவுறாங்க உடனே அவருக்கு கண் பார்வை கிடைச்சது. அவர் தான் அரசவையில உள்ள ஒரு ஆளாச்சே. அரசவைக்கு போறாரு. மறுநாள் வழக்கம் போல போகும்போது அப்பதான் அரசரும் சரி அரசவையில் உள்ளவங்களும் சரி இவருக்கு பாக்குறாங்க, இவருக்கு தான் கண்ணு தெரியாது, இவர் எப்படி கரெக்டா நடமாடுறாரு, கரெக்டா வந்து உட்கார்றாரு, எந்திரிச்சு போறாரு, எந்த ஆள் துணையும் இல்லாம எந்திரிச்சு போறாரு, சில நாளாவே இவரை பார்த்துக்கிட்டே இருக்குமே அப்படின்னு கூப்பிட்டு கேட்கிறாரு, உனக்கு எப்படி கண் பார்வை வந்துச்சு? அதே மாதிரி இதுக்கு முன்னாடியே ராஹிப் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இந்த சிங்கம் சம்பந்தப்பட்ட சம்பவம்லாம் நடக்குதுல்ல, இதெல்லாம் ராஹிபுக்கு தெரிஞ்ச உடனே ராஹிபு கூப்பிட்டு, எப்பா என்னை விட உண்மையிலேயே நீ வந்து அல்லாஹ் தாலா உன் மூலமா ஏதாவது ஒரு திறமையை முஅஜிஸாவோ அற்புதத்தை நடத்தி காட்டிட்டான், அதனால என்னை விட நீ வந்து வல்லலா இருக்க, அதனால ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நீ யார்ட்டையாவது மாட்டின அப்படின்னா நிச்சயமா அடிதாங்காம என்னை நீ வந்து காட்டி கொடுக்கவே கூடாது அப்படின்னு வந்து இவர் ராஹிப் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த பையன் அவருக்கு கண்ணுக்கு சிகிச்சை பார்த்தாரா இல்லையா, அவர்கிட்ட வந்து அவர்கிட்டையும் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எப்படி பார்வை வந்துச்சுன்னு யாராவது அடிச்சு தொல்லை பண்ணி கேட்டாலும் என் பேரை நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டார். சொன்ன உடனே இதுக்கிடையில அந்த அரசவைக்கு வந்து அரசர்லாம் கூட்டி இவரை பார்த்தோன்னே எப்படி உனக்கு கண்ணு தெரிஞ்சிச்சு, எது தெரிஞ்சிச்சு அப்படின்லாம் விசாரிக்கும் போது நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பிடிவாதம் பண்ணிக்கிட்டே இருந்து அவரை அடிச்சு துவைச்சு எடுக்கும்போது அவர் உண்மையை சொல்லிடுறாரு. இந்த மாதிரி வந்து இந்த பையன் தான் எனக்கு வந்து இப்படி பண்ணா, அவன் ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான் அப்படின்லாம் சிங்கத்தை வச்சு பண்ணியிருக்காங்கன்னா சொன்ன உடனே கூட்டிட்டு வர சொல்றாரு அரசர். நிக்க வச்சு உண்மையை சொல்லி, என்ன நடந்துச்சு, உனக்கு யார் இந்த பவரை கொடுத்தது, யார் இந்த உனக்கு அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு அவன் சொன்ன உடனே அந்த சூனியை கத்துக் கொடுத்தவரும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இதை போட்டு விட்டுறாரு. என் சூனியத்தினாலதான் இன்னைக்கு இந்த பவர் வந்த மாதிரி தெரியல, இவன் எங்கேயும் வந்து நல்ல வாத்தியார்ட்ட படிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. அரசரும் அடிச்சு துவைச்சு கேட்க இது பண்ண கடைசியில் என்ன பண்ணான் அப்படின்னா, உன் சூனியத்தினாலே உனக்கு இந்த எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதனால இவனுக்கு எந்த எப்படி கண்ணு தெரிஞ்சிச்சு அப்படின்னு நீ சொல்ல மாட்டேங்கிற, உன் வாத்தியாரையும் சரி உன்னால சிகிச்சை பெற்றவங்க சரி உன் கண்ணு முன்னாடியே இல்லை நான் இப்ப வந்து அவரை வந்து கொன்னுடுவேன், சொல்றியா இல்லையான்னு கேட்கும்போது அப்பயும் அவர் சொல்லவே இல்லை. கடைசியா அவன் சொன்ன மாதிரியே வந்து ரெண்டு பேரையுமே அவன் வந்து கொன்னு போட்டுடலாம். வாத்தியாரையும் கூட சூனியம் கற்றுக் கொடுத்தவரையும் கொன்னு போட்டுடலாம், அவர்கிட்ட அவர் மூலமா சிகிச்சை கண் பார்வை வந்த அந்த நபரையும் வந்து கொன்னு போட்டுடலாம். கொன்னு போட்ட உடனே எப்படி உனக்கு இந்த பவர் வந்துச்சு அதை நீ சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அவன் வந்து சொல்லிடுறான், நான் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இந்த வகுப்புக்கு வரும்போது வழியில உள்ள மார்க்க அறிஞர்கிட்ட நான் பாடம் படிச்சேன். பாடம் படிச்சதுனாலதான் எனக்கு அல்லாஹு தாலா நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டேன், ஈமான் கொண்டேன். அதே மாதிரி இந்த கண் பார்வை வந்த நபரும் அவரும் ஈமான் கொண்டுட்டாரு, அவரும் வந்து ரப்ப அல்லாங்கிறதை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா வந்து சொன்ன உடனே அப்புறம் வந்து அந்த அரசர்ல உள்ள அரசர் என்ன பண்றாருன்னா கோவப்படுறாரு. நான் தான் இங்க பெரிய ரப்பு, நான் தான் இந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், அதை எப்படி நீ என்னை விட்டுட்டு நீ ஒரு ரப்பை வந்து தேர்ந்தெடுக்கலாம், அது அல்லான்னு வேற சொல்ற அப்படின்னு கோவப்பட்டு ரெண்டு பேரை கூப்பிட்டு இவனை மலைக்கு மேல உச்சியில கூட்டிட்டு போங்க. உச்சியில கூட்டிட்டு போய் இவன் என்னை ரப்புன்னு ஒத்துக்கிட்டா மட்டும் திரும்ப கூட்டிட்டு வாங்க, இல்ல அப்படின்னா அவனை தள்ளி விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இங்க திரும்ப வரணும், அரசவைக்கு வரணும்னு சொல்லிடுறாரு. அந்த ரெண்டு பேரும் இவனை மலையை உச்சிக்கு கூட்டிட்டு போறாங்க. உச்சிக்கு கூட்டிட்டு போய் அப்பயும் கேட்கறாங்க, என்ன சொல்ற அப்படின்னு. நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஈமான திருப்ப வாபஸ் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் என்னை காப்பாத்து, இந்த மலையை ஒரு உழுக்கு உழுக்கி இந்த மலையில என்னை தவிர யாருமே உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி மலையில பூகம்பம் வந்த மாதிரி உழுக்க ஆரம்பிக்குது. அந்த மலையில இருந்த இந்த ரெண்டு பேரும் சரி மற்றவங்களும் சரி எல்லாருமே அந்த மலையினுடைய வெடிச்சு மலை வெடிச்சு இறந்து போயிடுறாங்க. ரிட்டன் வந்து அரசவைக்கு அந்த பையன் மட்டும் வர்றான். என்னடா நீ மட்டும் வர்ற, எங்க ரெண்டு பேர்? இல்ல இப்படி இப்படி எல்லாம் ஆச்சு. திரும்ப இன்னொரு ரெண்டு பேரை போட்டு இவன் நடு கடலுக்கு கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போய் நடு கடலை வச்சு கேளு, நான் ரப்பா அல்லா ரப்பான்னு கேளு, என்னை ஏத்துக்கிட்டா அவனுக்கு நீ மூணு பேர் இங்க வரணும், இல்ல அப்படின்னா அவனை கடலுக்குள்ளார தள்ளி கொன்னுட்டு நீங்க ரெண்டு பேர் தான் இங்க வரணும்னு சொல்ல, மறுபடியும் அதே மாதிரி நடக்குது. மறுபடியும் அதே மாதிரி அவர் துவா கேட்கிறாரு. அந்த துவா கேட்டதுல அவங்க ரெண்டு பேரும் கப்பல் கவுந்து இறந்து போயிடுறாங்க. இவர் நீச்சல் அடிச்சு திரும்ப இவர் மட்டும்தான் வர்றாங்க.
ஆச்சரியமா போச்சு அரசருக்கு. ஏன்னா நீ திரும்பி மறுபடியும் நீ வந்திருக்க, நீ மட்டும்தான் வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது இதுதான் நடந்துச்சு. அப்புறம் இவரே வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு, என்னை கொல்லணும் அப்படின்னா நான் சொல்ற மெத்தட்ல மட்டும்தான் உன்னால என்னையை கொல்ல முடியும். இது கதை இல்லை, இது வந்து குர்ஆன்ல உள்ள வரலாறு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்களுக்கு இந்த ஆயத்தை ஒட்டி சொன்ன செய்தி. அந்த பையன் சொல்றாரு, என்னை கொல்லணும் அப்படின்னா நான் சொல்லி தர்ற மெத்தட்ல தான் என்னை நீ கொல்ல முடியும். சரி என்னன்னு சொல்லு, ஆனா நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன், என்னன்னு சொல்லு. எனக்கு ஊருக்கு நடுவுல என்னை ஒரு மரத்துல கட்டி வச்சு என்கிட்ட இருக்கக்கூடிய அம்பை எடுத்து பிஸ்மில்லாஹில் குலாம் பிஸ்மி ரப்பிக்கல் குலாம் அப்படின்னு சொல்லி இந்த பையனுடைய ரப்பின் மீது ரப்பின் பெயரால் நான் இந்த அம்பை எறிகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை எறி அது என்னுடைய நெத்தி பொட்டுல வந்து பட்டு நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி ஊருக்கு நடுவுல மரத்துல கட்டி வச்சு ஊர் மக்களை எல்லாத்தையும் கூட்டி எல்லாம் கூட்டி கூட்டி முடிச்ச உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அதே மாதிரி பிஸ்மி ரப்பிக்கல் குலாம் அப்படின்னு சொல்லி அம்பை எறிகிறாங்க. நெத்தி பொட்டுல பட்டு அவர் அதை பிடிக்க அதுல இறந்து போயிடுறாங்க. அதுல இறந்து போன உடனே ஊர் மக்கள்லாம் வந்து இப்படிப்பட்ட என்ன பிஸ்மி ரப்பிக்கல் குலாம்னு சொல்லி எறிகிறியே அது யாருன்னு ஆராய்ச்சி பண்ணி ஊர் மக்கள்லாம் எல்லாருக்கும் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பிக்கிறாங்க. அரசன் நினைச்சது வேற, தனக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சான். ஆனா அது என்ன பிஸ்மி ரப்பிக்கல் குலாம், ரெண்டு மூணு தடவை இவனை வந்து கொலை முயற்சி பண்ணி தப்பிச்சிருக்கானே, இப்ப பிஸ்மி ரப்பிக்கல் குலாம் சொன்னதுனாலதான் வந்து உன்னால கொலை செய்ய முடிஞ்சதுன்னா அது யாரு அப்படின்னு தேட போற ஊர் மக்கள்லாம் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தழுவ ஆரம்பிக்கிற இன்னும் கோவப்பட்டு ஒருத்தன் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா அப்படிங்கிறதுனால கொல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஊர் ஜனங்களே இஸ்லாத்தை தழுவிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பெரிய நெருப்பு குண்டத்தை தோண்டி எல்லாத்தையும் வரிசையா நிக்க வச்சு யார் ரப்பு, நான் ரப்பா அல்லாஹ் ரப்பா, அல்லாஹ் தான் ரப்பு, குழிக்குள்ளார இருந்தது. இப்படி ஊர் மக்களை ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா நெருப்பு குண்டத்துல போட்டு சாகடிக்கிறான், கொலை பண்றான். கடைசியா தான் ஏற்கனவே நம்ம சொன்னோமே ஒரு குழந்தை பேசிச்சு அப்படின்னு, அந்த அம்மா வந்து நிக்குது. அந்த அம்மா வந்து நிக்குது. குழந்தையோட நிற்கும் போது தயங்குது. அப்படி தயங்கும் போது அந்த குழந்தை அப்பதான் பேசுச்சு. அம்மா நீங்க சத்தியத்துல இருக்கீங்க, நீங்க இதுக்கு விழுகிறதுக்கு நீங்க பயப்பட்டீங்க அப்படின்னா நாளைக்கு கியாமத் நாள்ல நரக நெருப்புல விழுந்து அது இதை விட பல நூறு மடங்கு கூடியதாக இருக்கும். அதனால நீங்க வந்து இதுக்கு விழுகிறதுல நீங்க தயக்கமே காட்டாதீங்க, தாராளமா இதுக்குள்ளார நீங்க விழுந்துருங்க. இதுல யாரெல்லாம் விழுந்தாங்களோ நாளைக்கு இவங்க வந்து அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவும் குழிக்குள்ளார விழுந்துடுறாங்க.
இந்த சம்பவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல கடல் ஓரமா ஒரு சடலம் ஒதுங்கினதாகவும், அந்த சடலத்துல உள்ள அந்த நபர் அதே நெத்தி புட்டுல காயத்தோட இருந்ததாகவும், இவர்தான் அந்த சம்பவத்துல உள்ளவர் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் வரலாறு பதிவு செய்யப்படுது. ஆக மொத்தத்துல எந்த சூழ்நிலையிலுமே இங்கே யாருமே ஈமான விடல. ஒரு ஆளை அழிச்சா போதும் ஒட்டுமொத்த இஸ்லாத்தையும் அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் ஒரு ஆளை இப்படி தீர்த்து கட்டிட்டா போதும், ஒரு பள்ளிவாசல் இடிச்சுட்டா போதும், ஒரு ஆளை ஒரு ஊர்ல உள்ள மக்களை, ஒரு மாநிலத்துல உள்ள மக்களை நம்ம அழிச்சிட்டா போதும், இஸ்லாத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு தொடர்ந்து கதையா நடந்துகிட்டு இருக்கே ஒழிய, ஆனா இஸ்லாம் ஒரு காலம் அதனுடைய குரோத், அதனுடைய வளர்ச்சி அது குறைஞ்ச பாடே கிடையாது. இதுல இவங்களுடைய ஈமானுடைய உறுதிக்காக வேண்டி அல்லாஹ் குர்ஆன்ல இந்த சம்பவத்தை சொல்றான். அடுத்து ஒரே ஒரு சம்பவம், இந்த சம்பவத்தோட முடிச்சுக்கலாம். சஅலபா இப்னு அப்துர் ரஹ்மான் ஒரு சஹாபி. சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரி சஹாபி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலை சொல்லி அனுப்புறாங்க அவர்கிட்ட. அவர்கிட்ட அனுப்பும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை சொல்லி அந்த வேலையை முடிக்கிறதுக்காண்டி கிளம்பி போனவர் ரிட்டர்ன் ஆளு வரல. ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, 2 வாரம் ஆகுது. என்னாச்சு சஅலபா, எங்க போனாரு? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க, என்னன்னு தெரியல, எங்க போனாருன்னு தெரியல. இப்படி எத்தனை நாள் வரல, 40 நாள் ஆளை காணோம். அவர் எங்க இருக்காரு, என்ன ஆனாரு, உயிரோட இருக்காரா, இல்ல ஏதாவது ஆச்சா, சொன்ன வேலையை செஞ்சாரா, இல்ல உயிரோட தான் இருக்காரா இல்லையா அப்படின்னு எந்த தகவலுமே தெரியல சஅலபாவை பத்தி. அப்போ ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து 40 நாள் கழிச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, உங்கள்கிட்ட உள்ள ஒரு நபித்தோழர் இந்த மலையில உட்கார்ந்து இருக்காரு, இந்த மலையில உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட தௌபா கேட்டுக்கிட்டு இருக்காரு, அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்னா வந்து சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹுவையும் கூப்பிட்டு அந்த மலையில போய் சஅலபாவை கூட்டிட்டு வாங்க, கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. அந்த பக்கம் போகும்போது வழியில் உள்ளவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்க, இங்க இந்த மாதிரி யாரை பார்த்தீங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த ஊர் கிராமத்துக்காரங்க சொல்றாங்க, ஆமா ஒருத்தர் உட்கார்ந்து ரொம்ப நேரம் வந்து பயங்கரமா வந்து என்னை மன்னிச்சிருயாங்களா அப்படி இப்படின்னு தௌபாவுடைய வாசகங்கள்லாம் சொல்லி துவா கேட்டுக்கிட்டு இருக்காரு, பயங்கர சத்தமா கேட்கும், இருங்க கொஞ்ச நேரத்துல அவர் இப்ப வந்து துவா செய்வார் பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அதே மாதிரியே சஅலபா மலை உச்சி மேல உட்காந்துட்டு அழுது கேட்டு துவா புலம்புறாரு, யாருன்னா என்னை மன்னிச்சிரு, நான் பெரிய பாவி ஆயிட்டேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா அழுது கேட்கிறாரு. அந்த சத்தம் கீழே கேட்கிறாரு. நேரா உமர் ரலியல்லாஹு சல்மான் ரலியல்லாஹு நேரா மேல போய், என்ன சஅலபா எங்க போன, என்ன ஆச்சு, உன்னை காணோம் அப்படின்னு கிட்டத்தட்ட 40 நாளா வந்து எல்லாம் தேடிட்டு இருக்கோம், இப்ப ரசூலுல்லாஹ் வந்து சொல்றதுனாலதான் இங்க உன்னை தேடி வந்தோம், வா போலாம் ரசூலுல்லாஹ்ட்ட போலாம் அப்படின்னு. நான் வரமாட்டேங்கிற, நான் வரமாட்டேன், நாயகத்தை பார்க்கிற தைரியம் எனக்கு இல்ல, ரசூலுடைய முகத்தை பார்க்கிற தன்னம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்ல ரசூலுல்லாஹ் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு வம்படியா அவர் கூட்டிட்டு வர்றாங்க. அப்போ அவர் சொல்றார், தொழுகை நடக்கும்போது என்னை கூட்டிட்டு போங்க, அப்பதான் ரசூலுல்லாஹ் பார்க்க முடியாது, தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டட்டும், நான் அப்படி உள்ள வந்துடுறேன் அப்படின்னு மதீனாவுக்கு வந்த உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு காமத் சொல்றாங்க. காமத் சொல்லும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டிடுறாங்க. அப்பதான் உள்ள வர்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில ஓத ஆரம்பிச்ச உடனே நாயகத்துடைய குரலை கேட்டு அப்படியே தொழுகையிலே மயங்கி விழுந்தார். மயங்கி விழுந்த உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க சஃப்ல, என்ன போனீங்க, என்னாச்சு, சாலபாவை பாத்தீங்களா, வச்சீங்களா? பார்த்துட்டேன் யார சொல்லா, கூட்டிட்டு வந்துட்டோம், ஆனா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அப்புறம் அவரை தண்ணி குளிச்சு எழுப்பி இது பண்ணி, என்ன ஆச்சு சாலபா, ஏன் இப்படி பண்ற, என்ன காரியம் பண்ணியிருக்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இவ்வளவு நாள் ஆளை காணாம என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்புறம் அவர் அப்ப பேசுற நிலைமையில இல்லை. சரி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் அனுப்பிச்சு அவர் வீட்டுல படுக்க வச்சுட்டாங்க. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, 8 நாள் ஆச்சு. சஹாபாக்கள்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு ஞாபகப்படுத்துறாங்க, யார சொல்லலாம், 8 நாள் ஆச்சு சாலபா பள்ளிக்கு வந்து, என்னன்னு ஒரு 8 போய் பார்த்துட்டு வந்துடலாமா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு இன்னும் நமக்கு தெரியல, அவர் வேற உடம்பு சரியில்லாம வேற போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே ரசூலுல்லாஹ் போறாங்க சாலபாவுடைய வீட்டுக்கு. சாலபாவுடைய வீட்டுக்கு போனா அப்படியே எலும்பும் தோலுமா, எதுவும் சாப்பிடாம இல்லாம ஆகாரம் இறங்காம எலும்பும் தோலுமா இருக்காரு. சாலபாவை தான் மடியில வச்சு தலையை வச்சு, என்ன சாலபா, என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிக்கிற, ஏன் உன்னை இப்படி வருத்திக்கிற, என்ன நடந்துச்சு அதனால சொல்லு அப்படின்னு கேட்கும்போது சாலபா நான் சொல்லவே மாட்டேன்ட்டார். இல்லை யார சொல்லா, எனக்கு சொல்ற தைரியம் எனக்கு இல்லை, சொல்ற தைரியம் எனக்கு இல்லை, நான் அப்பேற்பட்ட ஒரு பாவத்தை செஞ்சேன், பரவாயில்ல என்னன்னா சொல்ல, அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிப்பான், நீ இந்த ஒரு பூமியில உள்ள நடக்கிற தூரம் அளவுக்கு நீ வந்து உன்னோட ஆயுசு முழுக்க நடக்கிற தூரம் அளவுக்கு நீ பாவம் செஞ்சாலும் அதே அளவு ரஹமத்தோட அல்லாஹ் உன்னை வந்து சந்திப்பான், உனக்கு மன்னிப்பான், தைரியமா சொல்லு, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன ரசூலுல்லாஹும் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, யார சொல்ல, எனக்கு ஒரு வேலை கொடுத்து அனுப்பிச்சிங்கல்ல, அந்த வேலை கொடுத்து அனுப்பும் போது நான் அந்த வேலையை செய்யறதுக்காக போறேன். வழியில ஒரு பெண் வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தா, ஒரு பொம்பளை குளிக்கிறத நான் பார்த்தேன். ஒரு கொஞ்ச நேரம் தான் பார்த்துருப்பேன். பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு வந்து உங்க ஞாபகம் அல்லாஹ்வுடைய பயம் வந்துருச்சு, அல்லாஹ் இப்படி தப்பு பண்ணிட்டமே அப்படின்னு சொல்லி அதை நினைச்சா என் உடம்பெல்லாம் அப்படி புழு பூச்சி ஓடுற மாதிரி அவ்வளவு அருவருப்பா இருக்கு. நான் எப்படியாவது இதுக்கு தௌபா கேட்டுட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சந்திக்கணுங்கிறதுக்காக தான் உங்க கண்ணுல படாம மலையில இருந்து நான் அவ்வளவு தூரம் அல்லாஹ்வுக்கு அழுது புலம்பி தௌபா கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொன்னாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். இதை ஓது சாயபா, உன் பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகுதான் இதை வந்து நடந்ததை சொல்றாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே அல்லாஹ் தஅலபாவுடைய பாவத்தை மன்னிச்சிட்டதாக உங்கள்கிட்ட சொல்ல சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅலபா உன் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு இதோ இப்பதான் ஜிப்ரீல் வந்து சொல்லிட்டு போறான்னு சொன்ன உடனே பயங்கரமா ஓன்னு கத்திட்டு அப்படியே தஅலபாவுடைய ரூஹ் பிரிஞ்சு. தஅலபாவை அடக்கம் பண்றதுக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய துணையோடு சேர்ந்து அடக்கம் பண்றதுக்காக போனாங்க. போகும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பெருவிரலே நடந்து கூட நடந்து ஜனாசாவோட போறாங்க. இதை சஹாபாக்கள் வாட்ச் பண்றாங்க, கவனிக்கிறாங்க. ஜனாசாலாம் அடக்கி முடிச்சுட்டு கேட்கறாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் எதுக்குமே இல்லாம இந்த ஜனாசால பெருவிரலையே நடந்து வந்தீங்களே ஏன் அப்படின்னு கேட்கறாங்க. அப்பதான் வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல, தாலபா கேட்ட தௌபானால, தாலபா கேட்ட பாவ மன்னிப்புனால மலக்குமார்கள் எல்லாம் வந்து அவருடைய ஜனாசால வந்து கலந்துக்கிட்டாங்க. மலக்குகளுடைய ரெக்கைகளை நாம் மிதிச்சிடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து நடந்து வந்தேன் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரே ஒரு பாவம், ஒரு பாவத்துக்காக வேண்டி தாலபா இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு ரலியல்லாஹு அன்ஹு, இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு எப்படியாவது மன்னிப்பு வாங்கிடணும்னு மன்னிப்பு வாங்கிட்டே போயிட்டார். அல்லாஹ் நிச்சயம் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான். அதே சமயங்களில் எந்த சூழ்நிலையும் இஸ்லாத்தை அழிக்க முடியாது. அதே சமயம் அந்த ஈமானுடைய உணர்வும் உறுதியும் நம் எல்லோரிடமும் அவசியம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தாண்டி தான் அல்லாஹ் தஆலா இந்த சம்பவங்களை குர்ஆன்ல வச்சிருக்கா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நமக்கும் சொல்லி தர்றாங்க. எந்த சமயங்களிலையும் நம்மளுடைய பாவங்களிலிருந்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு போகக்கூடாது. அதே மாதிரி மன்னிப்பை வாங்காமலும் போகக்கூடாது. அதற்கான சரியான சந்தர்ப்பம் தான் இந்த ரமலானுடைய நாட்கள். சின்னதோ பெரியதோ சிறுசோ பெருசோ தெரிஞ்சோ தெரியாமலோ எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா பாவங்களுக்குமான மன்னிப்பை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை பெற்றுவிட்டு தான் இந்த ரமலானை நாம் விடை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் உறுதி ஏற்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நமக்கு அந்த பாவ மன்னிப்பை நசீபாக ஆக்கி வைப்பானாக.